Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழம் உங்ககிட்ட பழுத்து போயிருக்கா, அதை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியலையா? அப்போ வாங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாழைப்பழத்தை வச்சு ஒரு அல்டிமேட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டீட்டெயிலாக பார்க்க முடியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, evening snacks recipe செய்ய நான் இன்றைக்கி 5-6 பழம் நல்லா பழுத்த தேன் வாழை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பழம் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வாழைப்பழத்தில் இருக்க தோலெல்லாம் எடுத்துடலாம். வாழைப்பழ தோல் எல்லாத்தையுமே எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், உங்கள்கிட்ட எந்த வாழைப்பழம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வாழைப்பழ தோலையெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம உரித்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வட்ட வட்டமாக நறுக்கி கட் பண்ணி அதில் போட்டுருங்க. வாழைப்பழம்னா குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இனிப்புக்கு வெல்லம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க வேணா. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி ஜார் மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை, வாழைப்பழமும் வெல்லமுமே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் எதுவுமே இதில் சேர்த்தலை, தண்ணி பால் எதுவுமே சேர்த்தலை. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிடலாம். இப்போ மாற்றினதுக்கப்புறம் நமக்கு இப்போ 1 கப் மைதா இதோட ஆட் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், நீங்களும் 1 கப் மைதா சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் அதிகமாக செய்கிறேன்னா இது மாதிரி 2 மடங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் மைதா சேர்த்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோடாப்பு, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு நல்லா சேர்த்துனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் சேர்த்தலை, நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தோசை பத அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போது banana தோசை தாங்க செய்ய போகிறோம், அதுவும் மைதா மாவு வச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி குழந்தைங்க விரும்பி கேட்பாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தோசை பத அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க.
மைதா மாவும் பனானாவும் போதும், சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் நல்லா சூடேறினதுக்கப்புறம் மாவை எடுத்து ஊற்றி தோசை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க banana தோசையை. இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க இது. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு ரெண்டு பக்கமும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸ் ரெசிபி பாக்ஸாகவும் கொண்டு போய் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. நமக்கு ரெடி ஆகிடும் சீக்கிரம் banana தோசை. திருப்பி போட்டு டபுள் சைடும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பழ தோசை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், தோசையை பிச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக வருது. நீங்களும் இந்த மாதிரி டேஸ்டியான வாழைப்பழ தோசையை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோவுக்கு மறக்காமல் மோகனா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபி உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.